நேயர்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கூடிய சனிப்பெயர்ச்சியினுடைய வக்ர சனி பெயர்ச்சி, அதாவது சனீஸ்வர பகவான் இப்பொழுது கும்பராசிலிருந்து மீனராசியில் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த பெயர்ச்சியான சனீஸ்வரர் 13/7/2025 முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை, அதாவது 135 நாட்கள் வக்ரகதியில் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். அப்படி இந்த மீன ராசியில் அவர் சஞ்சரிப்பதனால நமக்கு இந்த வக்ரச்சனியால் 12 ராசிக்கும் என்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை நான் வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இப்பொழுது நாம் பலன்களுக்கு செல்வோம். இப்போது துலா ராசி அன்பர்களே, உங்களுக்கு துலா ராசியை பார்க்கும்போது அது மிகப்பெரிய இயற்கையிலேயே ஒரு சனி உங்களுக்கு ராஜயோக கிரகம். அப்படிப்பட்ட அவர் இப்போது 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜெயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், எல்லாத்தையும் நம் காரிய முயற்சிகளை கை கொள்ளும் ஸ்தானம். அந்த 6ஆம் இடத்தில் அவர் சஞ்சரிப்பது மிகப்பெரிய சிறப்புடைய ஒன்றாகும். இந்த வக்கரத்தில் என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பலன்களை கொஞ்சம் தாமதப்படுத்தி செய்வார். நம்ம நல்ல பலன் எதிர்பார்ப்போம், அந்த நல்ல பலன் வாரதில் கொஞ்சம் பிரேக் ஆகும், அவ்வளவுதான். ஏன்னா ஒரு யோகாதிபதி நல்ல இடத்துல இருக்கிறது வக்கரமாகக்கூடாது அல்லவா? ஒரு வக்கரமாகவே என்ன பண்ணால் தான் தர வேண்டிய பலன்களை சரியாக தராமல் தாமதப்படுத்துவார். இதை நீங்கள் மனதில் நினைத்து இப்போது 135 நாட்களுக்குள் எடுக்கக்கூடிய பெரிய ப்ராஜெக்டுகளோ ஒர்க்குகளோ விஷயங்களோ ஒரு முயற்சியோ ஒரு முதலீடோ ஒரு எதிர்பார்ப்போ இதெல்லாம் நீங்கள் உடனே செய்யாமல் தள்ளி போடணும், அவசரப்படக்கூடாது. உங்களுக்கு நன்மை இருக்குது, இந்த வக்கரம் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு அது நன்மையாக முடியும். இதில் நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா இந்த 135 நாட்கள் நீங்கள் எதிலுமே சற்று பொறுத்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை சனீஸ்வரர் உருவாக்குவார். நமக்கு 6ஆம் இடத்துடைய சனியாக நன்மை நடக்கலையேன்னு நீங்கள் இயங்கக்கூடாது அல்லவா? அதை நீங்கள் வந்து பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயங்களையும் தள்ளி போட வேண்டும். முக்கிய விஷயங்கள் செய்து தான் ஆக வேண்டும் என்பதை செய்யலாம், அதில் எந்த தடுமாற்றம் வராது, அது நல்லதே, அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த 6ஆம் இடத்து சனி எந்த பாவங்களெல்லாம் பார்க்குறார்? 3ஆம் இடத்தை அவங்க பிறர் உறுதுணை வேணும். 3ஆம் இடம் என்பது என்ன? நண்பர்கள் மற்றும் இரத்த பந்துக்கள், பிறருடைய உதவி. அந்த உதவியால் தான் நீங்கள் எந்த விஷயத்தையும் 6ஆம் இட சனியால் நீங்கள் பெற முடியும் என்பதை வேணும். தைரியத்தை கையாள வேண்டும், தன்னம்பிக்கையை கையாள வேண்டும். எந்த முயற்சியும் நம்ம தாமதம் பண்ணாலும் சோர்ந்து விடப்படாது. இதெல்லாம் வெற்றிக்கே என்ற அறிகுறியில் நீங்கள் செயல்பட வேண்டும். இப்போ 8ஆம் இடத்துக்குடைய பார்வை இருக்குது. கண்டம், காட்சிகள், சிரமங்கள், மனோவியாகுலம், இல்லை ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை, இல்லை ஒருத்தருக்கு மருத்துவ ஆலோசனை, இல்லை மனதை நெருடக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வருது, இவங்களை பற்றி நீங்கள் பயப்படாமல் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும் என்று உங்களுடைய தக்க வழிமுறைகளை நீங்கள் கை கொண்டால் போதுமானது. நீண்ட ஆயுளும் எதிர்பாராத நல்ல விஷயங்களும் அது திடீரென்று உங்களுக்கு கைகூட வைப்பார். இப்போ 12ஆம் இடத்துக்கு இவருடைய பார்வை இருக்குது.
இந்த 12ஆம் இடம் இருந்து நல்ல விரயங்கள். நீங்கள் இப்போ இந்த 6ஆம் இடத்தால் ஒருத்தர் கடை வாங்குறீங்க, ஒரு முதலீடு செய்கிறீங்க, ஒரு இடத்துல பணத்தை போடுறீங்க, ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பணத்தை கொடுக்குறீங்க, இதெல்லாம் வீண் என்று சொல்ல முடியாது, சரியானதாக கொடுக்குறீங்க. ஆனால் இதுகளில் நடக்கிற பலன் வேணால் தாமதமாகலாம், ஆனால் முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கைகூடும். வெளிநாடு சென்று படிக்கணும், இல்லை வெளிநாடு போகணும், இல்லை வெளிநாட்டில் உள்ளவருடைய தொடர்பு தொழிலுக்கு நமக்கு தேவை, இதெல்லாம் நடக்கும். அதனால் அதே சமயத்தில் நம்முடைய போக போக்கியங்கள், அற்ப சுகங்கள் இதெல்லாம் கூட நமக்கு ஒரு திருப்திகரமாக இருக்கும். ஆக எதையுமே நீங்கள் விரும்பி நல்ல செலவுகளை செய்து உங்களுடைய அந்த பாக்கியத்தை எப்படி கூட்டிக் கொள்வீர்கள். ஆறாம் இட சனியால் எதுவும் பலன் தாமதமாகுமே தவிர முடிவு உங்களுக்கு நன்மை என்பதை மனதில் நிறுத்தி எதையும் நீங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக உங்களுக்கு எண் கணிதத்தில் 24, 57, 62 இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். மேற்கு தென்கிழக்கு திசையினுடைய உங்களுடைய முயற்சி, பயணம், வீடு, வியாபார ஸ்தலங்கள் உங்களுக்கு சாதகமே. இப்போ நீங்கள் வழிபாடு நம்ம பார்த்தோம்னா நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது பொற்பனை கோட்டை என்று புதுக்கோட்டை அருகாமையில் இருக்கின்றன. அங்கு சென்று ஜடாமுனி பைரவர் அவரை வணங்குவதும், புவனேஸ்வரி அம்மனை வணங்குவதும், மற்றும் உங்களுக்கு வசீகர புவனேஸ்வரி அம்மனை வணங்குவதும், அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது மகாவிஷ்ணுவுடைய ஆலயங்கள் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது தேரழந்தூர் சென்று அங்கு ஏதேனும் ஒரு பெருமாளை தரிசிப்பதும், இவைகளெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கூட்டித் தரக்கூடிய வாய்ப்புகளாகும். எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு சிவனுடைய ஸ்லோகங்கள், பைரவருடைய ஸ்லோகங்கள், தேவார பாடல்கள், அம்மனுடைய பாடல்கள் இவைகளெல்லாம் நீங்கள் படிப்பது, பாராயணம் செய்வது, இவை அனைத்துமே உங்களுக்கு வக்கரச்சனியால் வரும் துன்பங்கள் நீங்கி ஆறாம் இட சனீஸ்வரரால் உங்களுக்கு சாதகமான பலன்களை எப்படியும் விரைவில் நீங்கள் அடைந்திடுவீர்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.